ஜோதிட அன்பர்களுக்கு பார்ட் டைம் ஜோதிடரின் வணக்கங்கள். குரு எந்தெந்த ராசிகளுக்கு அல்லது எந்தெந்த லக்னங்களுக்கு கெடுதல் செய்யக்கூடிய நிலைமையில வருவார் அப்படிங்கிறத இந்த வீடியோல பார்த்துடலாங்க. என்ன சார் சொல்றீங்க, குரு கெடுதல் செய்வாரா அப்படின்னு தானே யோசிக்கிறீங்க. கண்டிப்பா செய்வாருங்க. ஒன்பது கிரகங்களும் நல்லதும் செய்யும், கெட்டதும் செய்யும். பின்ன ஏன் சார் குருவை மட்டும் சுபகிரகன்னு சொல்றாங்க, சனி ராகு கேது இவங்களையெல்லாம் பாவகிரகன்னு சொல்றாங்க அப்படின்னா, குரு இயற்கை சுபர், ராகு கேது சனி எல்லாம் இயற்கை பாவர். சிம்பிளா ஒரு வரியில சொல்லணும் அப்படின்னா, நிலால இருந்து எப்படி நமக்கு வெளிச்சம் வருதோ அதே மாதிரி ஒவ்வொரு கிரகத்திலிருந்தும் வெளிச்சம் வரும். அதை ரேடியேஷன் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அந்த ரேடியேஷன் நம்ம மேலே விழுகும்போது நல்ல காரகத்துவங்களை கொடுக்கறதா இருந்துச்சுன்னா அந்த கிரகத்தை சுப கிரகம்னு சொல்கிறோம். அந்த ரேடியேஷன் நம்ம மேலே விழுகும்போது மனுஷனுக்கு தேவையில்லாத கடன், நோய், எதிரி பிரச்சனை, சிக்கல், வம்பு, வழக்கு இதையெல்லாம் கொடுக்கற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அதை பாவ கிரகங்கள் அப்படின்னு சொல்கிறோம். இப்போ குரு சுப கிரகம், ஆனாலும் அவர் கெடுதல் செய்வார். எப்படின்னா காரக ரீதியா செய்ய மாட்டார், ஆதிபத்திய ரீதியா செய்வார். காரகன்கிறது அவருடைய கேரக்டர், ஆதிபத்தியம் அப்படிங்கிறது அவருடைய கடமைன்னு வச்சுக்கலாம். ஒருத்தருடைய கேரக்டர் வேற, அவருடைய கடமை வேற, இந்த மாதிரி எடுத்துக்கலாங்க. கடமை அப்படின்னு வரும்போது குரு ஒரு சில ராசி லக்னங்களுக்கு கெடுதல் செய்வாருங்க. அது எந்தெந்த ராசி லக்னங்கள் அப்படின்னு பாத்திரலாம். முதல்ல ரிஷப லக்னத்துல பிறந்தவங்களுக்கு குரு அஷ்டமாதிபதியாகவும் வருவாரு. ரிஷப லக்னத்துடைய அதிபதி சுக்கிரனுக்கு பகைவராகவும் வருவாரு. அதனால ரிஷபத்துக்கு குரு நன்மை செய்ய மாட்டார், குரு திசை நன்மை செய்யாது. அடுத்து மிதுன லக்னம். மிதுனத்தை பொறுத்த வரைக்கும் குரு ஏழு பத்துக்கு அதிபதியா வருவார். இதுல பத்து ஓகே, தொழில் ஸ்தானம். ஆனா ஏழாம் வீடு மிதுனத்துக்கு பாதகஸ்தானம். அப்ப குரு பாதகாதிபதியாகவும் வருவாரு. மிதுனத்துடைய அதிபதி புதனுக்கு எதிரியாகவும் வருவார். கூடவே கேந்திராதிபத்திய தோஷத்தை ஏற்படுத்தக்கூடியவராகவும் குரு வருவார். அடுத்து மூன்றாவது kanni. மிதுனத்தை போலவே kanni ராசி kanni லக்னக்காரர்களுக்கும் ஏழாம் அதிபதி பாதகாதிபதி கேந்திராதிபத்திய தோஷத்தோட வரக்கூடியவர் குரு. mithunam kanni லக்னம், இந்த ரெண்டு லக்னக்காரர்களுக்கும் குரு தசை சிறப்பை தராது. அடுத்து thulam. thulam ராசி லக்னங்கள்ல பிறந்தவங்களுக்கு குரு ஆறாம் அதிபதியா வருவார். கூடவே thulam ராசி அதிபதியான சுக்கிரனுடைய பகைவராகவும் வர்றதுனால thulam லக்னத்துல பிறந்தவங்களுக்கும் குரு நன்மையை செய்ய மாட்டார். அடுத்து மகர லக்னம். மகர லக்னத்துக்கு முன்ன சொன்ன இந்த நான்கு லக்னங்களுக்கும் குரு சுத்தமா நன்மையே செய்ய மாட்டார். ஆனா மகர லக்னத்தை பொறுத்த வரைக்கும் கெடுதல்களை ஓரளவு குறைத்து செய்வார். மகர லக்னத்துக்கு குரு மூன்று பன்னிரெண்டாம் அதிபதியா ரெண்டு மறைவு ஸ்தான அதிபதியா வர்றாரு. அதனால குருவுடைய திசை பெரிய நன்மைகளை கொடுக்கறதா இருக்காது. இந்த ஐந்து லக்னக்காரர்களுக்கும், அதாவது என்ன ஐந்து லக்னம்னா rishabam, mithunam, kanni, thulam, magaram, இந்த ஐந்து லக்னத்தில் பிறந்தவர்களுக்கும் குரு தசை பெரிய நன்மைகளை செய்வதில்லை. குரு தசை மொத்தம் பதினாறு வருஷங்க. குரு என்ன நல்ல நிலைமையில இருந்தாலும் பெரிய முன்னேற்றத்தை கொடுக்காது.
இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கு இந்த வீடியோவை கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரி ஜோதிட தகவல்களையும் ராசி பலன்களையும் தொடர்ந்து கேட்கறதுக்கு நம்ம part time jothidar சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.